Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ஈவினிங் டைமில் சட்டுன்னு ஒரு 5லேருந்து 10 நிமிடத்துக்குள்ளே செய்யக்கூடிய snacks recipe. ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. டீ போடுற நேரத்தில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த ஸ்நாக்ஸை இதே முறையில் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சும் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்க்கிறேன். மாவு வந்து ஜலிச்சிட்டு எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இது போல் செய்யும்போது போண்டா நல்லா கிறிஸ்பியாக கிடைக்குங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் கம்மியாக ஆப்பத்து சோடா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கால் டீஸ்பூன் கம்மியாக சின்ன சீரகம் நல்லா கைகளால் இது போல் கசக்கிட்டு சேர்த்துக்குங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும் போண்டா செய்யும்போது. ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லித்தழையும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இது எல்லாம் சேர்த்து தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். வெங்காயத்தை நல்லா உதிர்த்தி விட்டு மாவோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு போண்டா மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும் பாருங்கள். இதுதாங்க கரெக்டான அளவு. இப்போ போண்டா பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பு மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம போண்டா உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன சைஸாகவும் போட்டுக்கலாம், பெரிய சைஸாகவும் போட்டுக்கலாம். நான் குட்டி குட்டி சைஸாக போட்டிருக்கேன். இப்போ போண்டா நல்லா ஒரு சைடு வெந்ததும் மேலே புஸ்ஸுன்னு மேலே எலும்பி வருங்க. இப்போ பாருங்கள், இந்த டைமில் ஒரு சைடு நல்லா செவந்து திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்டு மறுபடியும் ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு மிதமான தீயிலே வேக விடுங்க. இப்போ ரெண்டு சைடும் போண்டா நல்லா சவந்து சலசலப்பெல்லாம் அடங்கி நல்லா சவந்து வந்துருச்சுங்க. இந்த டைமில் நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு போண்டாவை எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஈவினிங் டைமில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ இதே மாதிரி இன்னொரு பேட்சை நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம் போண்டாவை. இப்போ நம்மளுடைய கோதுமை மாவு போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு சைடிஷ்லாம் வேண்டாங்க, அப்படியே சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. சுட சுட இது போல் நீங்கள் போண்டா செய்து கொடுத்தீங்கன்னா கோதுமை மாவில் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தட்டில் ஒன்று கூட மிஞ்சாதுங்க. இதுக்கு சைடிஷே தேவை கிடையாதுங்க, அப்படியே சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் பன்னு மாதிரி இருந்துச்சுங்க. அவ்வளோ ருசியாக இருந்தது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுலோட இந்த கோதுமை மாவு போண்டாவை செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்து உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.